தமிழுக்கும் அமுதென்று பேர்.
இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும்.
தமிழ்நாட்டிலும் உலகமெங்கிலும் பரவி வாழும் அன்பு தமிழ் மக்களுக்கு தமிழ் விசிஆரின் வணக்கங்கள். Ukraine, உக்ரைனாலே அழிவுதானா அப்படின்னு கேட்குற அளவுக்கு இன்னைக்கு நிகழ்வுகள் நடந்துட்டு இருக்குது. உண்மைதான், இன்றல்ல நேற்றல்ல, காலங்காலமாக காலங்காலமாக வரலாற்று காலத்திலிருந்து Ukraine அழிஞ்சுக்கிட்டே இருக்குது. Ukraine ஒருவேளை சாத்தானின் ஆளுகைக்கு கீழே இருக்கு போலுக்கு, இல்லை அந்த தீய சக்திகளின் பார்வை அது மேலே பட்டுக்கிட்டே இருக்கு போலுக்கு. தொடர்ந்து அழிவு. பின்னால் வரலாற்றை பின்னோக்கி பார்த்தோம்னா Ukraine கண்ட அழிவுக்கு அளவே இல்லை. யுக்ரைனிய மக்கள், அந்த சமூகம், அந்த நாடு, அந்த கிராமங்கள், அந்த நகரங்கள், அவனுடைய தொடர்ந்த அழிவு வரலாற்றிலே அவனுடைய தொடர்ந்த அழிவு நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. வரலாற்று காலத்துல ஆயிரத்தி இருநூத்தி நாற்பது முதன் முதல்ல உலகத்தில் மிகப்பெரிய படையெடுப்புன்னா மங்கோலிய படையெடுப்பு தான். அவர்கள் வந்து மிருகத்தனமான படையெடுப்பு. ஒரு நகரத்துக்குள்ள நுழைஞ்சாங்கன்னா அந்த நகரத்தில் உள்ள மக்களை எல்லாம் ஸ்லாட்டர் ஸ்லாட்டர் அதாவது ஸ்லாட்டர்னு சொல்றது ஆடு மாடுகளை வெட்டி கொள்வதற்கு தான் ஸ்லாட்டர்னு சொல்லுவாங்க. ஸ்லாட்டரிங் பண்ணுவாங்களாம். ஒரு நகரத்துக்குள் நுழைந்து விட்டால் அந்த மொட்டு மொத்தமா வந்து அங்க திறமைசாலிகளையும் பொற்கொள்ளர்களையும் அவங்கள மட்டும் வச்சுக்கிட்டு மீதியுள்ள மக்களை எல்லாத்தையும் வெட்டி, இந்த காலத்துல இருந்து துப்பாக்கி, குண்டு, வான் குண்டு, இப்படி பல்வேறு ஆயுதங்கள். அன்றைக்கு வந்து வாள், அவர்கள் வந்து மிகப்பெரிய உயரமான குதிரைகள், மிகப்பெரிய வில் வீரர்கள், வில் வாள், அதுதான் வெட்டி கொல்லப்பட்டார்கள். அன்னைக்கு மங்கோலிய படையெடுப்பின் போது அந்த மொத்த கீவ், அன்னைக்கு வந்து Russia, அந்த நகரத்தினுடைய பேர் இந்த Ukraine, அன்றைய பேர் வந்து கீவ், கீவ் Russia, Russia வின் ஒரு அங்கமாக இருக்கிறது, ருஷ்ய பேரரசின் ஒரு அங்கமாக இருக்கிறது. Russia மீது படையெடுக்கும் போது கீவ் வந்து ஒரு வளம் குளிக்கும் பூமியினால அந்த நாட்டுக்குள் வந்து மங்கோலிய படை நுழைந்து அதை ஆக்கிரமிப்பு செய்கிறார்கள். அங்கிருந்த பல்வேறு நகரங்கள், பல்வேறு கிராமங்கள், மக்கள் லட்சக்கணக்கில் கொல்லப்படுகிறார்கள். இது மிகப்பெரிய அழிவு. அந்த ஆயிரத்தி இருநூத்தி நாற்பதுல மிகப்பெரிய அழிவு. அதற்கடுத்து நேர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுக்கு வந்தீங்கன்னா நாற்பது நாற்பத்தொன்னு இரண்டாவது உலக போர். ஹிட்லர்னாலே உலகமே நடுநடுங்குது. ஹிட்லர்னாலே அஞ்சி நடுங்குறாங்க. அந்த உலக பந்தினுடைய ஒவ்வொரு நாடும் ஹிட்லரின் பேரை கேட்டா அப்படியே ரூம்ல போய் முடங்கி படுத்துப்பாங்க. உயிர் பயம், உயிர் பயத்தை விட அவர்கள் பண்ணிக்கிட்ட கொடுமை, அந்த கான்சன்ட்ரேஷன் கேம், அவர்கள் கொள்கிற விதம், இந்த ஹிட்லர்கிட்ட வந்து ஒரு நாடு மாட்டுச்சுன்னா, அந்த நாட்டு மக்கள் மாட்டினாங்கன்னா, அந்த ஜெர்மன் படையிட்ட மாட்டினாங்கன்னா அவர்களை கொத்து கொத்தாக ஆயிரம் பேர்களாக, லட்சக்கணக்கான பேர்களாக அப்படி எடுத்துட்டு போய் மொத்தமா எடுத்துட்டு போய் ஒரு ஆயிரம் பேரை ரூம்ல போட்டாங்கன்னா அந்த ரூம் முழுக்க விஷ-, விஷப்புகையை உள்ள பரவ விட்டு அவர்களை கொண்டு குவிச்சு மொத்தமா தூக்கி குழி தோண்டி போயிச்சிருவாங்க. இன்னொரு பத்தாயிரம் பேரை பட்டினி போட்டு சாடிச்சிருவாங்க. இன்னொரு ஆயிரம் பேர் ரூம்ல விட்டு கொதிக்கும் நீராவியை அவர்கள் மீது விட்டு அவர்களை வேக வைத்து கொன்று விடுவார்கள். அல்லது வரிசையாக நிற்க வைத்து வரிசையாக நிற்க வைத்து ஒருவர் பின் ஒருவராக பின் வரிசையாக நிற்க வைத்து சுட்டுக்கொண்டே இருப்பாங்க, சுட்டு கொண்டே இருப்பாங்க, சுட்டு கொண்டு விழுந்துகிட்டே இருப்பாங்க, குழியில் விழுந்து கொண்டே இருப்பார்கள். மொத்தம் குழி ரம்பின உடனே மூடிடுவாங்க. இப்படி அந்த நாஜி படைகள், ஜெர்மன் படைகள், நாஜி படைகள், ஹிட்லரின் படைகளுடைய கொடூரம், அந்த இரண்டாம் உலக படைகளுடைய கொடூரம், கோடான கோடிக்கணக்கானவர்கள் யூரோப்பியன் கண்ட்ரீஸ், அவனுடைய சொந்த நாட்டு சொந்த இனத்தை சேர்ந்த யூரோப்பியன் கண்ட்ரீஸை கொண்டு குவிச்சாப்புல. அந்த ஜூஸ் ஜூஸுங்கிறாங்களே யூதர்களை, யூதர்கள் யூத இனத்தை பூண்டோடு அழிக்கணும்னு சொல்லி கிளம்புனார் இல்லையா? அப்படி கிளம்பி அந்த ஹிட்லர் படைகள் Russia வுக்கு Russia மீது படையெடுக்கும் போது முத முதல்ல என்ற என்ட்ரி பாயிண்ட் அப்ப Russia வோடு இருக்குது Ukraine, Russia வினுடைய மாநிலமாக Russia வினுடைய ஒரு அங்கமாக இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளிலே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது நாற்பத்தொன்னுல அந்த இரண்டாவது உலக போகும்போது கீழ் வழியாக தான் உள்ள என்டர் பண்றாங்க. Russia வுக்குள்ள என்டர் பண்ணும்போது முதல் என்ட்ரி பாயிண்டே உங்களுக்கு Ukraine தான். என்ன கொடுமை, என்ன கொடுமை! Russia வுடைய ஒரு அங்கமாக இருக்கும்போது ஹிட்லரால், ஹிட்லருடைய படைகளால் ஜெர்மனிய படையெடுப்பின் போது எவ்வளவு பேர் கொல்லப்பட்டார்கள்? கிட்டத்தட்ட பதினாலு மில்லியன், ஃபோர்டீன் மில்லியன் பீப்புள்ஸ். அதாவது இரண்டாவது உலக படையெடுப்புக்கு முன் அந்த நாட்டினுடைய Ukraine மாநிலத்தினுடைய அந்த ரஷ்யன் ஒரு அங்கமான Ukraine மாநிலத்தினுடைய மக்கள் தொகை நாற்பத்தி ஒன்று புள்ளி ஏழு மில்லியன். இரண்டாவது படையெடுப்பு இரண்டாவது இரண்டாவது உலக war முடிந்த போது கணக்கெடுத்து பார்த்தால் இருபத்தி ஏழு புள்ளி நாலு மில்லியன் மக்கள் தான் மிச்சம் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பதினாலு மில்லியன் மக்கள் கொன்று குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதாவது மொத்த ரஷ்ய படையில கிட்டத்தட்ட ஏழு மில்லியன் Ukraine மற்றும் ரஷ்ய படையில் இருக்கிறாங்க. அந்த ஃபோர்டீன் மில்லியன் பீப்புள்ஸ்ல டூ பாயிண்ட் ஃபைவ் மில்லியன்ஸ் தான் நேரடியாக யுத்தத்தில் ஈடுபட்ட இராணுவ வீரர்கள், Ukraine உடைய இராணுவ வீரர்கள் Russia வின் சார்பாக ரஷ்ய படையில் இருக்கிறாங்க அவங்க. மீதி அந்த eleven point five million civilians, சாதாரண அப்பாவி மக்கள் கொன்று குவிக்கப்பட்டார்கள். நகரங்கள், கிராமங்கள், வயல்வெளிகள் தீக்கிரையாகின்றன. பெண்கள், குழந்தைகள் என்று கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாமல் கொன்று குவிக்கப்படுகிறார்கள். ஹிட்லரின் படைகள் Russia வுக்குள் நுழைந்து யுத்தம் பண்ணக்கூடிய நேரத்தில் எழுபத்தி ஆறு எழுபத்தி ஆறு யுத்த களங்கள் நடக்கின்றன. Russia வுக்குள்ள ஜெர்மனிய படையினுடைய யுத்த களங்கள், யுத்த அந்த சண்டை நடக்கக்கூடிய இடங்கள் எழுபத்தாறு இடங்களில் மிக முக்கியமாக பெரிய பெரிய சண்டைகள் நடக்கிறது. அதில் முப்பது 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 இடங்கள் Ukraine, Ukraine உடைய முப்பது பகுதிகளில் மிகப்பெரிய யுத்தம் நடக்கிறது. Ukraine உடைய எழுநூத்தி இருபது நகரங்களும் டவுன்ஸ்களும் அழிக்கப்படுகின்றன. இருபத்தெட்டு ஆயிரம் இருபத்தெட்டு ஆயிரம் கிராமங்கள் முற்றிலும் அழிக்கப்படுகின்றன. இருநூத்தம்பது இருநூத்தம்பது கிராமங்கள் முற்றிலும் தீக்கிரையாக்கப்படுகின்றன. பதினாறாயிரத்து ஐநூறு இண்டஸ்ட்ரியல் இண்டஸ்ட்ரியல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ், மிகப்பெரிய தொழிற்சாலைகள் அழிக்கப்படுகின்றன. மெடிக்கல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பதினெட்டாயிரம் மெடிக்கல் யூனிவர்சிட்டிஸ், மெடிக்கல் உற்பத்தி நிறுவனங்கள் அழிக்கப்படுகின்றன. முப்பத்தி மூவாயிரம் பள்ளிகள், கல்லூரிகள், யூனிவர்சிட்டிஸ் முற்றிலும் தரைமட்டமாக்கப்படுகின்றன. கிட்டத்தட்ட முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பண்ணைகள், அங்கே சொன்னாங்க இல்லையா, இங்கே வந்து வயல்வெளிகள், தனியார் பண்ணை, அங்கெல்லாம் வந்து கூட்டு பண்ணைகளாக இருக்கும். ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு அந்த ஸ்டேட்டுக்கும் பெரிய பெரிய பண்ணைகளாக இருக்கும். அந்த பண்ணைகள் மக்கள் எல்லாம் சேர்ந்து கூட்டுறவா கூட்டம் கூட்டமாக சேர்ந்து ஒரு பெரிய கூட்டு பண்ணையாக அமைத்து அங்கே வந்து பயிரிட்டு மிகப்பெரிய அளவில் வந்து தானிய களஞ்சியம். Ukraine வந்து Russia வினுடைய தானிய களஞ்சியம். அப்படி ஒரு முப்பதாயிரம் பண்ணைகள் வந்து தீ தீக்கொளுத்தி அளிக்கப்படுகின்றன. Ukraine இலிருந்து தான் Russia வுக்கு லோக்கோமோட்டிவ் அந்த ரயில்வே இன்ஜின்ஸ் தயாரித்து தயாரிக்கப்படுகிறது, விமானங்கள் தயாரிக்கப்படுகின்றன. அங்கே கனிம வளங்கள் கனிம வளங்கள் நிறைந்த பூமி அந்த Ukraine. Ukraine கனிம வளங்கள் கனிம வளங்கள் தான் Russia மிகப்பெரிய சொத்தாக இருக்கிறது என்று அந்த ஜெர்மன் படைகள் Russia வின் உள்ள அந்த Russia வின் படையெடுப்பின் போது Ukraine இல் என்டர் பண்ணி போகிற வழியெல்லாம் வந்து தரைமட்டமாக்கிட்டு சுடுகாடாக்கிட்டு நரகமாக்கிட்டு அந்த மக்களை கதற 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 அழித்து ஒழித்து விட்டு Russia வை நோக்கி, மாஸ்கோவை நோக்கி, அங்கு மாஸ்கோவை நோக்கி தங்கள் அழிவை நோக்கி போகிறார்கள் ஜெர்மனா. ஜெர்மன்கள் அப்புறம் அழிஞ்சாங்க, அப்புறம் வந்து அவர்கள் தோற்கப்ப தோற்கடிக்கப்பட்டார்கள் என்பது வரலாறு. இரண்டாம் உலகப் போரில் வந்து தோற்கடிக்கப்பட்டார்கள், வந்து Russia வில் நுழைஞ்சதுனால தான் தோற்கடிக்கப்பட்டார்கள் என்பது வரலாறு. ஆனால் அதற்கு முன்னால் முதல் என்ட்ரி பாயிண்ட்ல அந்த எழுபத்தி ஆறு எழுபத்தி ஆறு யுத்த களங்களில் முப்பது யுத்த களங்களில் ஜெர்மனியர்கள் தான் வென்றார்கள். Ukraine மொத்தம் அழிக்கப்பட்டது, Ukraine மக்கள் மொத்தம் அழிக்கப்பட்டாங்க. Ukraine உடைய கனிம வளங்கள், அந்த சுரங்கங்கள் தீக்கு தீக்கிரையாகின, அந்த தொழிற்சாலைகள் எல்லாம் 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 படுநாசமாகி Ukraine ஏ இன்று இருக்குது. இன்னைக்கு பார்க்குறோம் இல்லையா, இன்றைக்கு Ukraine வந்து சுடுகாடு ஆயிடுச்சே, அந்த நாடு நகரங்கள்லாம் சுடுகாடு ஆயிடுச்சே. அந்த Russia வினுடைய ரஷ்ய சொந்த நாட்டு மேல தன்னுடைய இந்த Russia வந்து பிரிந்து போன காரணத்தினால் இன்னைக்கு வந்து Russia வந்து பிரிந்து தனித்து நிற்கிறது. அந்த அமெரிக்காவுக்கும் Russia வுக்கும் இடையே உள்ள அந்த பனிப்போரின் காரணமாக Russia விலிருந்து ஒரு ஐந்து ஐந்து பிரதேசங்கள் பிரிந்து போகின்றன. இந்த கசகஸ்தான் இது மாதிரி ஒரு ஐந்து மாநிலங்கள் Russia விலிருந்து பிரிந்து போன ஐந்து மாநிலங்களில் முக்கியமான மாநிலம் இது. Russia விலிருந்து பிரிந்து போன பிறகு Russia வினுடைய மொத்த அந்த அணு ஆயுதங்கள் எல்லாம் Russia ட்ட போய் சேர்ந்துருது. இந்த மாநிலங்கள் பிரிந்து போனால் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுகிறார்கள்.
எக்கனாமிக்லி எக்கனாமிக்லி வீக்கா இருக்கிறாங்க. இருப்பினும் கனிம வளங்கள் இருக்குது, பொருளாதார வளம் இருக்குது. அந்த மீண்டும் எந்திரிச்சு வராங்க, இந்த அழிவிலிருந்து எந்திரிச்சு வராங்க. இதை விட மிக சோகம், Russia வில் இருக்கும் போதே, Russia கூட கூட அவங்க இருக்கும் போதே வந்து ஸ்டாலினுடைய ரெக்ரசன், ஸ்டாலினுடைய அந்த கட்டுப்பாடுகள்னால, ஸ்டாலினுடைய சட்ட விதிமுறைகளுக்கு, அந்த கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஆட்சியினுடைய சட்ட விதிகளுக்கு கட்டுப்படாத மக்கள் என்று அப்போ வந்து ஸ்டாலினுடைய அந்த ரஷ்ய அரசாங்கத்தால் யுக்ரைனிய மக்கள் வந்து மிகப்பெரிய பாதிப்பு உள்ளாகிறாங்க. ஒரு அஞ்சு லட்சம் பேர், அஞ்சு லட்சம் பேர்ல மூன்று லட்சம் பேர் சைபீரியாவுக்கு கொண்டு போயிருந்தாங்க. சைபீரியாவுக்கு வந்து கைது செய்து சைபீரியாவுக்கு நம்ம ஒரு நாள் நாட்டில் அந்தமான் கொண்டு போவாங்கல்ல, அதை விட மோசமானது. அந்தமானுடைய தட்பவெட்ப நிலையாவது வந்து உஷ்ண தட்பவெட்ப நிலை, அங்க சைபீரியா கேட்க வேண்டாம், மைனஸ் அஞ்சுல இருந்து மைனஸ் ஐம்பது, அப்படி குளிர்லேயே செத்து போயிடுவாங்க மனுஷன். அதை மாதிரி அதை மாதிரி ஒரு பூமிக்கு வந்து இங்கேருந்து இது வந்து மேற்கு மேற்கு பக்கத்துல இருக்க ரஷ்யனுடைய மேற்கு பக்கத்துல இருக்கவங்கள ரஷ்யனுடைய வடக்கு வடக்குனுடைய உச்சி உச்ச கட்டத்துக்கு கொண்டு போய் நிப்ப கொண்டு போயிருந்தாங்க. அங்க போய் ஜெயிலில் அடைக்கிறாங்க, அங்கேயே சேர்த்து போயிடுவாங்க. ஒன்று லட்சம் பேர் வந்து உள்நாட்டுல ஜெயிலில் அடைக்கப்படுறாங்க. இந்த மாதிரி வந்து ஸ்டாலினுடைய அந்த ஸ்டாலின் அங்க வந்து அந்த பிரசிடண்டா இருக்கும்போது அவருடைய ரெக்ரசன் அது வந்து அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் தொடர்ந்தது. அது ஒரு பத்து வருஷமா அது ஒரு பத்து வருஷமா அந்த அந்த ரெக்ரசன்ல வந்து Ukraine மக்கள் மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டு உள்நாட்டு உள்நாட்டு சிவில் war மாதிரி, அது சிவில் மாறி மாதிரி அது ஒரு அது ஒரு தனி கதை. அந்த அது அதனால பாதிக்கப்பட்ட அதனால அழிவு வந்து அது ஒரு பெரிய அழிவு அவங்களுக்கு. ஆக அங்க மங்கோலிய படையெடுப்புல மாட்டிக்கிட்டு சின்ன பின்னமாகி சிதைந்தது. ஒரு நூறு வருட காலம் மங்கோலிய ஆட்சியிலேயே வந்து அடக்குமுறையில் உட்பட்டு கிடந்தாங்க. அதுக்கப்புறம் திரும்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல வந்து ஹிட்லர் ஹிட்லருடைய அழிவு, இந்த ஹிட்லருடைய அழிவுக்கு அளவே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து முற்றிலுமாக தரைமட்டமாக்கப்பட்டு சுடுகாட்டு சுடுகாட்டாக்கப்பட்டு பெண்களும் குழந்தைகளும் நிற்கதியாக்கப்பட்டு அவர்களால் கொலை செய்யப்பட்டு ஒட்டுமொத்தமாக அது அநியாய கொலை, படு பயங்கரமான கனவிலும் கற்பனை பண்ண பண்ண முடியாத ஒரு படு பாதகமான கொலை நிகழ்வுகள், கொடூரமாக கொடூரமாக கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார்கள். அப்படிப்பட்ட நிகழ்வை தாண்டி அப்படிப்பட்ட நிகழ்வு அப்புறம் சொந்த சொந்த நாட்டிலே சொந்த நாட்டு அதிபரால் இவர்கள் தாக்கப்பட்டு அந்த மக்கள் படுபாதகமான இதுக்கு ஆளானார்கள். அதுக்கப்புறம் அதுல இருந்து மீண்டும் வந்து எந்திரிச்சு கொஞ்சம் கொஞ்சமா தனித்து வர அந்த அமெரிக்காவுக்கும் Russia வுக்கும் உள்ள அந்த பனிப்போர்ல வந்து Russia வந்து எக்கனாமி வீக் ஆகி ஒரு ஐந்து மாநிலங்கள் பிரிந்து போகும்போது திரும்ப Ukraine தனியா பேர் வந்துருது, Ukraine ல பேர் வந்துருது, Ukraine உக்கு தனி ஆட்சி வந்துருது. இப்படி போயிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் ஐயா புடின் அவர்கள் இங்க வர்றாரு. புடின் வந்து அந்த பிரிந்து போன மாநிலங்களை இது வந்து ஒண்ணு சேர்க்கணுங்கிற ஒரு அந்த நினைவுல அவர் வந்து நம்ம மக்கள் நம் நாடு இது இது ஏன் பிரிஞ்சு கிடக்கணும் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியில அவருக்கு அவருக்கு அந்த மென்டாலிட்டி இதுதான் சொல்றாங்க. உலக உலக பார்வையாளர்கள் இப்படிதான் சொல்றாங்க. அப்படி உள்ள வர்றாரு. அப்போ வந்து உள்ள ஒரு அந்த இவருக்கு Russia வுக்கு சார்பான அதிபர் வந்து தோற்கடிக்கப்பட்டு Ukraine மக்கள் வந்து டிக்னிட்டி டிக்னிட்டி வார்மாங்க. டிக்னிட்டி வார்ல வந்து Russia ஆதரவான அதிபர் வந்து தோற்கடிக்கப்பட்டு Ukraine மக்களால் அவர் சொந்த அதிபர் வந்த பிறகு Ukraine Russia வந்து அதை பொறுத்துக்க முடியாம உள்ள வராங்க. ரஷ்ய படைகள் உள்ள வந்து கிரிமியா பகுதியை பிடிச்சுக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாலுல ரெண்டாயிரத்தி பதினாலு மீண்டும் ஒரு யுத்தம். Russia வந்து அந்த தென் தென்மேற்கு தென்கிழக்கு பகுதிகளில் நுழைஞ்சி கிரிமியா பகுதியை பிடிச்சிக்கிறாங்க. அந்த டான்பாஸ்கோங்கிற ஒரு நக அந்த நகரம், அந்த மாநிலம், அந்த ஏரியா வந்து ஆக்கிரமிச்சுக்கிறாங்க ரெண்டாயிரத்தி பதினாலு. இப்படி ஒரு இப்படி ஒரு ஆக்கிரமிப்பு, அப்போ ஒரு படையெடுப்பு, அப்புறம் ஒரு அழிவு. அப்போ வந்து அழிவு வந்து ஒரு நாற்பத்தாயிரம் பேர் ஐம்பதாயிரம் பேருங்கிறாங்க. ஆனா இப்ப திரும்ப திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆரம்பிச்சது இல்லையா, பிரசிடென்ட் ரஷ்ய பிரசிடென்ட் புடினுடைய Ukraine இன்வாஷன். Ukraine உக்கு வந்து எங்களுக்கு Ukraine னால் ஆபத்து உள்ள நுழையும் போது புடின் சொல்கிறார், Russia வினுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலா இருக்கிறாங்க இவர்கள், இவருடைய படைபலத்தை குறைக்க வேண்டும், இவர்கள் வந்து நேட்டோட அந்த அமெரிக்கா யூரோப்பியன் கண்டிஷனுடைய கூட்டமைப்பான நேட்டோட சேராங்கிறாங்க, சேரக்கூடாது, சேர்ந்தா எங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தாக இருக்கும், எல்லைப்பகுதியில் உட்காந்து எங்கிருந்து பிரிஞ்சு போனவங்க எங்க கூட சேர்ந்துருங்க, இல்லை உங்களுடைய உங்களுடைய அந்த ஆயுதங்களை நியூட்ரலைஸ் பண்ணிட்டு விட்டுருந்தேன், நான் ஒன்றும் ஆக்கிரமிப்பு செய்ய போறேன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்தவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கிலோமீட்டர் பரப்புல பிடிச்சிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு நாலாயிரம் ஸ்கொயர் மீட்டர் கிலோமீட்டர் பரப்புல ஆக்கிரமிப்பு பண்ணியிருந்தாங்க. இந்த முறை அழிவு இன்னும் மகா மோசமா. இந்த முறை வந்து வான் தாக்குதல்கள், ஏவுகணை தாக்குதல்கள், பெரும் அணு அணி அணியாக பீரங்கி பீரங்கி வண்டிகள், Russia வினுடைய மாற்றல் தாக்குதல்கள், துப்பாக்கி முனையில் கொல்லப்படுகிறார்கள். இந்த முறை அழிவு கிட்டத்தட்ட பத்து லட்சம் யுக்ரைனியல் இராணுவ வீரர்கள் என்று கணக்கிடப்படுகிறது. ஐம்பது லட்சத்துக்கு பட்ட மக்கள் அந்த நாட்டை விட்டே வெளிநாடுகளுக்கு, வெளி மாநிலங்களுக்கு, வெளிநாடுகளுக்கு ஓடி போகிறாங்க. ஒரு ஐம்பது லட்சம் மக்கள் இடம்பெயர்ந்த நாட்டுக்குள்ளே இடம்பெயர்ந்து மேற்கு பக்க மாவட்ட மாநிலங்களுக்கு ஓடி தப்பி பிழைச்சு ஓடுகிறாங்க. நகரங்களினுடைய அழிவு பார்த்தீங்கன்னா அதனுடைய புகைப்படங்களை எல்லாம் பார்த்தா மிகவும் மிகவும் வந்து கண்ணீர் விடக்கூடிய நிலையில் இருக்கும். அங்குள்ள பெற்றோர்கள், குழந்தைகள், பெண்மணிகள், தாய்மார்கள் நிற்கதியா எல்லாரும் இழந்து நிற்கதியா நிற்கிறாங்க. வீடு கிடையாது, வாசல் கிடையாது, சேர்த்து வச்ச சொத்து போச்சு, துணிமணி, ஆடைகள், ஆபரணங்கள், படிச்ச படிப்பு, வேலை எல்லாம் போச்சு. அனாதையா நிற்கதியா நிற்கிறாங்க. Ukraine உடைய மொத்த மக்களும் நிற்கதியா நிற்கிறாங்க, நிற்கதியா வந்து நடு ரோட்ல நிற்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு நாடு நடக்கும்போது எல்லா உலக நாடுகளெல்லாம் குரல் கொடுக்குது. இன்னைக்கு திரும்ப அமைதி வந்துருமா, யுத்தம் நின்றுடுமா, Ukraine தப்பிக்குமா, Ukraine நாடு திரும்ப வந்து எழுந்து நின்று வளம் பெறுமா என்பது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கிறது. நல்லது நடக்கட்டும், Ukraine யுத்தத்திலிருந்து மீண்டு வரட்டும், அந்த மக்களுடைய தலைவிதி மாறட்டும். நன்றி, வணக்கம்.